ஒவ்வொரு ஊராட்சிக்கும் 4 கழுதைகளை வாங்கிவிடக் கோரி சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித்திடம் கோரிக்கை மனு அளித்த நபரால் பரபரப்பு ஏற்பட்டது.
வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். சென்னையில் பெரிய போராட்ட களமாக மாறி இருக்கு. துப்புரவு தொழிலாளர்கள் பூரா ஒரு 300 400 பேர் 2000 பேர் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. 5-6 சென்னையில் 5-6 மண்டலத்தை தனியார்ட்ட துப்புரவுக்கு விட்டுட்டாங்க அப்படிங்கிறது மாதிரி. ஏன்னா இப்போ மொத்தம் 15 மண்டலம் சொல்கிறாங்க சென்னையில். அதில் 5-6 மட்டும் தனியார்ட்ட விட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 300 கோடி பக்கமாக டெண்டரை விட்டுட்டாங்க. அதில் தனியார்ட்ட நீங்கள் போய் வேலை வாங்க, ராம்கி நிறுவனம்ங்கிற ஒரு நிறுவனத்தை சொல்கிறாங்க. அவன் தனியார்ட்ட போய் நீங்கள் வேலை பார்த்துக்குங்க அப்படின்னு கவர்மெண்ட் சொல்கிறாங்க, மாநகராட்சி சொல்கிறாங்க. தீர்மானம் எல்லாம் போட்டுக்கிட்டு வேலை எல்லாமே பார்த்துட்டாங்க. ஊழியர் பூரா ஒத்துக்கிறாம போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு நிரந்தரமாக பணி நிரந்தரம் கூட நாங்கள் தனியார்ட்ட வேலை பார்க்க விரும்பலை அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே எடப்பாடி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்துச்சு, தனியார்ட்ட நாங்கள் விட போகிறோம் அப்படின்னு அவர் இதே மாதிரி செஞ்சார். அப்போ மு க ஸ்டாலின் வந்து நாங்கள் வந்தோன்னா உங்களுக்கு பணி நிரந்தரம் செய்வோம், அரசுக்கிட்டே நீங்கள் மாநகராட்சி நீங்கள் வேலை பார்க்கலாம் அப்படின்னு அவர் ஒரு பொய்யை சொல்லி விட்டார். பொய்யை சொல்லி விட்டோன்னு இவங்களை நம்பி ஏதாவது பொய் தானே, பொய்யத்தானே நம்புவாங்க. குத்திட்டே வதக்கு வதக்குன்னு ஜாக்டோச்சி குத்துனா இல்லையா மாறி மாறி ஜாக்டோச்சி அமைப்பு பழைய ஊதியத்தை கொண்டு வருவேன், உங்களுக்கு வாரிசு வேலை கொடுப்பேன், அது இதுன்னு ஸ்டாலின் அள்ளி விட்ட இடத்துல வரிசையில் நின்று முண்டி அடிச்சு போய் உதவி செய்ய குத்தி இப்போ பட்டிட்டு கிடக்காங்க எல்லாம். ஜாக்டோஜி அமைப்பு போறோம். இப்போ இப்போ என்ன பொச்சை பொத்திட்டு கிடக்காங்க ஜாக்டோஜி. எவ்வளவு போராட்டம் பண்றாங்க, எதுவும் நடக்குதா? பூரா பொய். அது மாதிரி உங்களுக்கு ஒரு பொய் சொல்லியிருக்காரு, அவ்வளவு. எங்களுக்கு ஒன்றும் ஆச்சரியம் கிடையாது. ஊழியர்களுக்கு ஸ்டாலின் ஒரு பொய்யை சொல்லியிருக்காரு, துப்புரவு தொழிலாளருக்கு ஒரு பொய், ஜாக்டோஜி அமைப்புக்கு ஒரு பொய், இபி துறைக்கு ஒரு பொய், விவசாயத்துறைகளுக்கு ஒரு பொய். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு பொய் சொல்லியிருக்காரு. எனக்கு இதுல ஆச்சரியம் இல்லை. நான் ஓப்பனா சொல்லணும்னா சென்னையில இருக்கக்கூடிய போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய துப்புரவு தொழிலாளருக்கு 8ஆம் பேருக்கு ஆதரவு தராது. சுருக்கமா இதுக்கு எல்லாரும் ஆதரவு கொடுக்க நாங்க கொடுக்க மாட்டோம், நாங்க ஆதரவு கொடுக்க மாட்டோம். ஏன் இதை சொல்ல வரீங்கன்னா, உண்மையிலேயே கவர்மெண்ட் இருக்கிறத விட தனியார்ட்ட இருக்கிறதே சிறப்புன்னு எனக்கு என்னுடைய நம்பிக்கை. அது எப்பவுமே, இன்னைக்கு நேரத்தில் இல்லை, எப்பவுமே என்னோட நம்பிக்கை. போக்குவரத்து துறை 1 லட்சம் பேர் வேலை பார்க்குறேன், 22,000 பஸ் இருக்கு. 22,000 பஸ் போக்குவரத்து ஊழியருக்குத்தே ஓடுது, பொதுமக்களுக்கு ஓடல. தனியார்ட்ட ஓட சொல்லி பார்க்கல, சுண்டி கூப்பிடுறேன். இவர் தான் ஸ்டாலின் இருக்காரு. இப்ப தனியார்ட்ட நீங்க சரியான நிப்பாட்டி போடுங்க. நீங்க தனியார்ட்ட ஒரு 10 வண்டியை விட்டு போடுங்க, ரோட்ல உட்கார்ந்து பச தீ வச்சு ஊழியர் கூட எரிக்கலன்னா நான் உன்னை சுண்டி கூப்பிடுறேன், சுண்டி கூப்பிடுறேன். சொல்ல முடியுமா? விட்டு பார்க்கலாம் பார்க்கலாம். என்ன காரணம்? பொதுமக்களுக்கு ஓடலப்பா, அது ஊழியருக்கு தான் ஓடுது. அது மாதிரி தனியார்ட்ட விட்டா எவ்வளவு லாபம் தெரியுமா? ஒரு நாளைக்கு தனியார்ட்ட விட்டா 2000 கோடி கிடைக்கும், 1500 கோடி கிடைக்கும் போக்குவரத்து துறையில மட்டும் அரசாங்கத்துக்கு. அப்ப இவ்வளவு வரிசை, இவ்வளவு வருமானம் வர்றதை பூரா அந்த 1 லட்சம் பேர் வந்து தாவா பண்ணி அரசாங்கத்தை முற்றுகையிட்டுக்கிட்டு அங்க இருக்கக்கூடிய ஊழியர், அங்க இருக்கக்கூடிய மந்திரி கிந்திரி எல்லாரும் கமிஷன் போட்டு கொள்ளையடிக்கிறதுக்கு அந்த ஒரு துறை இவன் அவன் விடுறது இல்லை, அவன் சொன்னா இவன் மாட்டிங்கிறது. ரெண்டு பேரும் நாடகம் மாட்டிக்கிட்டு அரசியல்வாதிகளும் ஆட்சியில் இருக்கவனும் ஊழியரும் நீ போராட்டம் பண்ற மாதிரி பண்ணிக்க, அப்பத்தான் நான் விட மாட்டேன், நான் சொல்ற மாதிரி சொல்லிட்டேன், நீ போராட்டம் பண்ணிக்க. கூட்டு கூட்டு சேர்ந்து கோடிக்கணக்கா கொள்ளையடிக்கணும். அதுக்குத்தான் போக்குவரத்து துறையை வச்சிருக்காங்க, பொதுமக்களுக்கு வச்சிருக்காங்க. எந்த வண்டியும் ஊருக்குள்ள வர்றதில்ல.
மதுரையில இருந்து திருப்பாச்சேத்தி திருப்புவனம் எங்க ஊருக்குள்ள வருது? அது மாதிரி பைபாஸ்ல போயிட்டே இருக்கேன். கேட்டா பெட்டிஷன் கொடுக்குறேன், ஒரு பெட்டிஷன் கொடுக்கலாம். தினம் வந்து நான் போக்குவரத்துல கஞ்சி ஊத்திட்டு வந்து காலையில காலையில காத்துக்கிட்டு இருக்க முடியுமா? எல்லாரும் பிள்ளை ஊரா போக்குவரத்துக்கு வண்டி இல்லாம அது பாட்டுக்கு 3 மணி நேரம் 4 மணி நேரம் பஸ் ஸ்டாண்ட்ல, பெரியார் பஸ் ஸ்டாண்ட்ல மதுரையை சும்மா சுத்திட்டு தெரியுதுங்க காலித்தனமா. எப்படி ரெவடிகள்கிட்ட இருந்து எப்படி சுத்துறது? அந்த பஸ் இல்ல, பஸ் இல்லாம கேட்டா பஸ்ல ஏறினா விட்டேன் நேர பைபாஸ்ல விட்டேன், பைபாஸ்ல 1 கிலோமீட்டர் நடந்து போகணும். அப்ப பெட்டிஷன் கொடுத்தா கேட்கறாங்க இல்ல, ஊழியர் அவங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு கேட்கற மாட்டேங்கிறாங்க. ஆகும்போது ஊழியருக்கு தேன் பஸ் ஓடுதே ஊழியர், பொதுமக்களுக்கு ஓடல. இதுல இருந்து என்ன தெரியுது? தனியார் மயத்தை விட்டுட்டா சூப்பரா இருக்கும், அருமையா இருக்கும். எதுக்கு? வெறும் குப்பை, பசு பூரா குப்பை, டிக்கெட்டு கூட கூட்டுறாங்க இல்ல, பெருக்குறாங்க இல்ல. 1வது கியர் போட்டா 4ல விழுது, 4 கியர் போட்டா 3ல விழுகுது, டயர் தெரிச்சு ஓடிக்கிட்டு இருக்கு, அந்த பெல்ட் அந்த ஓடிக்கிட்டு இருக்கு, அக்கக்கா ஓடுது வண்டி ஊரா. சௌரியமான போக்குவரத்து எங்களுக்கு கிடையாது. மதுரை போயிட்டு வர்றதுக்குள்ள முதுகெல்லாம் வலிச்சு போ அரசாங்க வண்டியா. தனியார் வண்டியில அப்படி கிடையாது. சோஃபா போட்டிருக்கேன், டீ வச்சிருக்கேன், மெத்த வச்சிருக்கேன், தூக்கம் அழகா தூங்கிட்டு வந்தா 10 நிமிஷம் கொண்டாந்து இறக்கிட்டேன் ஊருக்கு. 30 கிலோமீட்டர். இவன் ஓட்டுறேன் குடைக்கான் குடைக்கான் அந்த அடுத்த கண்டத்துக்கு ஓட்டுற மாதிரி ஓட்டுறேன் அரசு பஸ். ஏன்னா தரம் பண்ண முடியல, எல்லாம் கொள்ளையடிக்கிறாங்க, கூட்டு சேர்ந்து கொள்ளையடிக்கிறாங்க, ஆட்சியாளனும் ஊழியரும் சேர்ந்து. அதனால அது தரம் மேம்படாது. அதனால நான் தனியார்ட்ட ஓடிச்சேன். ஒரு நாளைக்கு 500 கோடி 1000 மாசம் வருஷத்துக்கு 500 கோடி 1000 கோடி கிடைக்கக்கூடிய விஷயங்கள். இதை போய்கிட்டு நான் கட்டி எழுதுக்கிட்டு இருக்கேன். நம்ம ஏற்கனவே போராட்டத்துக்கு இதெல்லாம் பேசணும். அதே மாதிரி நான் உங்களுக்கும் சொல்றேன். ஏன்னா நீங்க உங்களுக்கு துப்புரவு தொழிலாளர்களுக்கு நீங்க போராட்டம் பண்றீங்க, ரொம்ப காலமா வேலை பார்த்திருக்கீங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. அதே நேரத்துல இப்ப தனியார்ட்ட அவங்க விடுறாங்க. ஏன் விடுறாங்க? அதுக்கு விளக்கத்தை சொல்லுங்க முதல்ல. தனியார்ட்ட ஏன் விடுறாங்க? அதுக்கு முதல்ல விளக்கம் யாராவது கேட்டீங்களா? எங்களுக்கு பணி நியமனம் கூட நிர்ணயம் கொடுங்க, எங்களுக்கு பணி நியமனம் கொடுங்க, நியமனம் கொடுங்கன்னே சொல்றீங்களே ஒழிய, அரசாங்கத்திட்ட இருக்கக்கூடிய ஒரு துறையை தனியார்ட்ட ஏன் விடுறேன்? லாபம் இருக்கு, வேலை சிறப்பா நடக்கும். தனியார் ராம்கி நிறுவனங்கிற ஒரு நிறுவனத்துக்கு விட்டுருக்கான். ஆக வேலை தெளிவா நடக்கும், சிறப்பா நடக்கும், எல்லாமே சிறப்பாக தான் இருக்க முடியாது தனியார்ட்ட. லாபமும் அரசாங்கத்துக்கு நிறைய கிடைக்கும் அப்படின்ட்டு. ஆக மொத்தத்துல உங்களுக்கு 20,000 25,000 சம்பளம் கொடுக்கறத விட அங்க 8,000 10,000 கொடுத்தா 3 டிகிரி படிச்ச கூட்டம் வரேன்றான். 3 டிகிரி படிச்ச கூட்டம் நான் வர்றேன்றான். அதுக்காக கூட்டது பெருக்கிறதுக்கு படிப்பு தேவையில்லை, அது வேற விஷயம். ஆனா அதுக்கு தேவை, அரசாங்கத்துக்கு தேவை காசை சிக்கனப்படுத்தணும்ப்பா, அள்ளி கொடுத்துட்டு போக கூடாதுப்பா. அதுக்காக நீங்க வேலை பார்க்கலன்னு சொல்லலை. இப்ப இருக்கக்கூடிய போராடுறதுக்கு நீங்க போராடுறவங்க ஊரா 2000 உறுப்பினர் ஊழியர்கள் பூரா நீங்க வேலை பார்க்கல அப்படின்னு நான் சொல்லவில்லை. ஆனா வேலை பத்தலைன்னு அவங்க நினைக்கிறாங்க. அதனால இன்னைக்கு தனியார்ட்ட விடணும்னு ஆசைப்படுறாங்க. இப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? முதலே ஸ்டாலின் சொன்னார்ல, செய்யணும்ல, செய்ய முடியல அவரால், தனியார்ட்ட விட்டுட்டாரு. இப்ப நீங்க தானே சொன்னீங்க எங்களை பெர்மனண்ட் ஆக்குங்க, அப்ப நீங்க ஒண்ணு போராடிக்கிட்டீங்க. இது சரியா வராது. ஏன்னா எல்லா கட்சியும் உங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டாங்க. எல்லா கட்சியும் ஒரு பழைய சோத்து பறிக்கை கொண்டாந்து கட்டி ஒரு 10 ரூபா தண்ணி பாட்டில் கொடுத்துட்டு போயிட்டே இருக்கேன். அவ்வளவுதான், அவங்க கதை முடிஞ்சு போச்சு. என்ன சொல்லுவாங்க வந்தவங்க உங்களை பாக்குறவங்களோ என்ன சொல்லுவாங்க? அடுத்த ஆட்சிக்கு வந்தவொடனே முதல் கையெழுத்து நீ பெர்மனன்ட் போ, ஒரே பத்தேன். இவன் ஆணு பல்ல எழுதிக்கிட்டு துப்புரவு தொழிலாள குத்துவேன் ரெட்டலை, குத்துவேன் தாமரைக்கு, குத்துவேன் நாம் தமிழருக்கு. அவன் வந்தா ஒரு முறை இருக்கு அடிச்சுதான் விரட்டுவேன் உங்களை பூரா ஆபீஸுக்குள்ளே விட மாட்டேன். அப்புறம் கிட்ட நீங்க உரிமையாது கழுதியாது குதிரையாது ஓரியா என்னங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிய? என்ன இங்க என்ன வேலை?
ஒழுங்கா மரியாதை கொடுக்க 100 200 சம்பளத்தை வாங்கிட்டு போவியா? என்ன அங்கே மறைக்கிறது இங்கே மறைக்கிறது என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? அடிச்சு அடிச்சு விரட்டிடுவேன் அவங்கள. ஆக மொத்தத்துல அது பொய்ய பொய்ய சொல்லுவேன். நீங்க அந்த ஏக்கத்திலே இருந்து ஏமாந்து போறது சட்டசி அமைப்பு மாதிரி நீங்களும் ஏமாந்து ஏமாந்து எல்லாரும் மாறி மாறி பொய்ய சொல்றாங்க, மாறி மாறி நீங்களும் ஏமாந்துறீங்க. அதனால இதுல எனக்கு வந்து உடன்பாடே கிடையாது. அனைத்தையும் தனியார்ட்டே விடணும். தனியார் சிறப்பானது, தனியாரால முடியும். இவங்க கூட ஏமாத்துறாங்க. அரசாங்கத்துக்கு காசை மிச்சப்படுத்தணும்ப்பா, காசை சிக்கனப்படுத்தணும். தூய்மை பணியில ரொம்ப கண்டிப்பா. இதுக்கு ஆரம்பத்திலே சொன்னேன், ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு உள்ளாட்சிக்கு 10 கழுதை வாங்கி விடுங்கடான்னு. ஆனா யாருமே கேட்கல தெரியுமா? 10 கழுதை ஒவ்வொரு ஊராட்சிக்கும் 12,000 கழுதை இருக்கு, 12,000 ஊராட்சி இருக்கு. ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு 10 கழுதை வாங்கி விடுங்க. முக்காவாசி குப்பையை தின்னு விடும். பாலித்தீன் பையை தவிர அத்தனை தின்னு விடும். எரிக்க தேவையில்லை, டிராக்டர் தேவையில்லை, கூட்டு ஆள் தேவையில்லை, பெருக்க ஆள் தேவையில்லை, சங்கம் தேவையில்லை, தனியார் தேவையில்லை, அரசு தேவையில்லை. கழுதை தின்னுட்டு போறதுக்கு என்ன இருக்கு? என்ன கழுதை ஆரம்பத்துல இருந்து அதுதானே தின்னுக்கிட்டு இருந்திருக்கு. இப்பதானே நீங்க எல்லாம் கூத்து பண்றீங்க. அந்த நகராட்சி இந்த நகராட்சி, இத்தனை தொழிலாளர் அத்தனை தொழிலாளர், எலக்ட்ரிக் காரு, துப்புரவு காரு, டிராக்டர், அது இது. அப்ப எந்த குப்பை சேர்ந்துச்சு? கழுதையா தின்னுச்சு போறாத்தீங்க. எங்க ஊர்ல கழுதை இருந்துச்சு, 50 தெரியும். காலைல வர்றதுக்குள்ள போஸ்ட் வீட்டு எல்லாத்தையும் இப்படி தின்னு விடும். ஊர் கிளீனா இருக்கும். அதான் நடந்துச்சு. இப்ப அதே மாதிரி திட்டத்தை கொண்டு வந்தா என்ன, நான் அதானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஊருக்கு 10 கழுதை. மாநகராட்சியா இருந்தா எத்தனை கழுதை பாத்துக்க, ஒரு மாநகராட்சியா இருந்தா ஒரு 50,000 கழுதை வாங்கி விடுங்க. பூரா திங்கெல்லாம் என்னன்னு சூப்பரா தின்னு விடும். பாலித்தீன் பைய தவிர 50% குப்பையை தின்னு விடும். ஒரு நாளைக்கு 5000 டன்னு 6000 டன்னு குப்பை அள்ளுறியான் சென்னையில. கழுதையை வாங்கி விட்டுருக்க, ஒரு நாளைக்கு 2000 டன் அள்ளுவீங்க. அப்ப குப்பையும் குறைஞ்சிரும், தீ வைக்க தேவையும் இல்ல, இடம் வாங்க வேண்டிய அவசியமும் இல்ல, ஊழியரும் தேவையில்லை, டிராக்டரும் தேவையில்லை, தனியார் அரசாங்கம் ஊழியர் எல்லாரும் மல்லு கட்டி கிடக்க வேண்டிய தேவையில்லை. அதனால எல்லா பஞ்சாயத்துக்கும் எல்லா மாநகராட்சி கழுதை வாங்கயா.